இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, பைரவ மூர்த்தியை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது அஞ்சாவது பைரவரான உன்மத்த பைரவர். உன்மத்த பைரவரை நம்ம வணங்குறதுனால நமக்கு மனசுக்குள்ளே இருக்கிற அகங்காரம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேச்சு பிழை இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்ம முடிவெடுக்க கஷ்டப்படும் பொழுது நம்ம உன்மத்த பைரவரை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு நிலையான ஒரு சிந்தனை, நிலையான ஒரு முடிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு உறவுகளில் வர சிக்கலை உன்மத்த பைரவர் தீர்த்து வைப்பார். இப்போ நம்ம உன்மத்த பைரவருடைய தியான ஸ்லோகத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம்: திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமாரஸ்ய திகம்பரம் ஹேமவர்ணம் மகாதேவம் அஸ்தவாகனஸ்வஸ்திதம் கட்கம் கபாலமுசலம் ததாங்கம் கேடம் ததா வாராஹி சக்தி சகிதம் வந்தே ஸ்ரீ உன்மத்த பைரவம். உன்மத்த பைரவரானப்பட்டவர் மகாதேவர். அவர் ஈசனுடைய அம்சமாக இருக்கார். அதே போல் ஈசனை போலவே திரிநேத்திரம் மூன்று கண்களோடு இருக்கார். ஆனால் வரதம் சாந்தம், எப்போவுமே சாந்தமூர்த்தியாக நம்ம நினச்ச வரத்தை தருவார். குமாரசிய திகம்பரம், இளமையானவர், நிர்வாண நிலையில் இருப்பவர். ஹேமவர்ணம், தங்க நிறத்தில் இருப்பவர். வாராகி சக்தி சகிதம், அன்னை வாராகிய துணைவியா கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் அஸ்த வாகன ஸ்வஸ்திதம், அஸ்தம் அப்படின்னா குதிரை, குதிரை வாகனம் கொண்டு இருப்பாங்க. இந்த ஒரு காரணத்தினால தான் வாராகி அன்னைக்கு உன்மத்த பைரவி அப்படிங்கிற ஒரு திருநாமமும் வந்தது. உன்மத்த பைரவனுடைய திருக்கரங்களில் எந்தெந்த ஆயுதத்தை ஏந்தி இருப்பார் அப்படின்னா கட்கம், அதாச்சும் கத்தி, அதுக்கப்புறமா கபாலம், முசலம் அப்படின்னா உலக்கை, அது மட்டும் இல்லாமல் கேடயம், இது எல்லாமே ஏந்தி இருப்பார். இப்படி இருக்கிற உன்மத்த பைரவர் எங்களை எப்போவுமே காக்கணும், அவங்கள உன்மத்த பைரவரை வணங்குறேன் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.